ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி masala pori எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெய் காஞ்சதும் வேர்க்கடலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதில் வறுத்துக்கோங்க. இப்போது இதுலேயே நாம் பொரியை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை வறுபட்டுடுச்சு. இப்போ இந்த கப்பில் 2 கப்பு பொரி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு கப்பு பொரியும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயே மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க, வெறும் மிளகாய்த்தூள். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ நாம் அடுப்பை நிறுத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயே வந்து நாம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பெரிய வெங்காயத்தை அறுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. இதுலேயே கொத்தமல்லி தழையும் சிறிதளவு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாமே நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே அடுப்பை நிறுத்திட்டு போட்டுக்கோங்க. இதை வேறு பாத்திரத்தில் கூட நீங்கள் போட்டு கலந்துக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு அரை பழம் எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சி அந்த சாறை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சூப்பரான masala pori ரெடி. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.